வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து நான் மெடிடேஷனை பற்றி பேசணும்னு ஆரம்பிக்க ஆரம்பித்தேன். முதல்ல வந்து நான் ட்ரிவாண்ட்ரம்லேருந்து நேற்று காத்தால வந்தேன். இது ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் thathuvapechu சேனல் பற்றி பேசுனீங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நார்மலாக என்கிட்ட வந்து எல்லோரும் மணி பேச்சை பற்றி தான் பேசுவாங்க. இந்த வாட்டி தத்துவ பேச்சுலேயும் நிறைய பேர் வந்து இதை அப்ரிஷியேட் பண்ணாங்க. இது மாதிரி நான் போடுற எஃபர்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோட வினோத்துக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என் தம்பி வினோத் தான் இதை ஃபஸ்ட்டு பழைய டேப்ஸை போய் பார்த்தீங்கன்னா ஒரு morning செஷனாக இதை இதில் ஆரம்பிச்சிருந்தோம் மணி பேச்சில். சில பேர் வாண்டான்னு சொல்லியிருந்தாங்க, அப்புறம் வேணுங்கிறவங்களுக்காக இதை தனியாக பிரித்தோம். பட் இந்த family has gone to about 1,80,000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஒரு வீடியோ போட்டால் ஒரு 10,000 பேராவது டெஃபினட்டாக பார்க்குறாங்க. So this we are very happy. நேற்று நான் போகிறதுக்கு முன்னாடி செல்ஃப் க்ரோத்தை பற்றி பேசியிருந்தேன். இந்த செல்ஃப் க்ரோத்தில் சில மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்டை பற்றி நான் பேசணும்னு நினச்சது வந்து மெடிடேஷன். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஒரு மிஸ்கன்செப்ஷன் என்னென்னா, மெடிடேஷன்னா வந்து கடவுள் ரிலிஜன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. மெடிடேஷனுக்கும் ரிலிஜனுக்கும் சம்மந்தமே கிடையாது. கடவுளுக்கும் மெடிடேஷனுக்கும் சம்மந்தமே கிடையாது. மெடிடேஷன் ஒரு ஏன்ஷியன்ட் இந்தியன் ப்ராக்டிஸ். அது இங்கேருந்து ஈஸ்ட் ஏஷியா ஃபுல்லாக பரவி இன்றைக்கி புத்திசம்னால ஈஸ்டர்ன் ஏஷியா ஃபுல்லாக பரவி அதுக்கப்புறம் இப்போ வந்து அமெரிக்கா எல்லா ஊருக்கும் போயிடுச்சு. பட் இந்த வேர்ல்டோட மோஸ்ட் ஃபேமஸ் புக் மார்க்கஸ் அரீலியஸ் எழுதினதையும் மெடிடேஷன்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து பிஃபோர் கிரைஸ்ட் அவர் இறந்துட்டார். ஸோ மெடிடேஷனுங்கிறது உலகம் ஃபுல்லாக இருந்தது கிறிஸ்டியானிட்டிக்கு முன்னாடி. It's a part of an ancient Indian tradition. இது என்னன்னா, மெடிடேஷனுங்கிறது மூச்சு பயிற்சி. இது நார்மலாக வந்து மூச்சை நாங்கள் கவனிக்கவே மாட்டோம். ஒரு 24 மணி நேரம் நம்ம லைஃப்பை லீட் பண்ணுறோன்னா அதில் 8 ஹவர் தூங்குறோம். ஹெல்த்தி பர்சனாக 7லேருந்து 8 ஹவர் தூங்குவோம். மீதி இருக்கிற 16 மணி நேரத்தில் இல்லாட்டா 15 மணி நேரத்தில் நீங்கள் வந்து நம்ம மூச்சை பற்றி யோசிக்கவே மாட்டோம். நம்மளுக்கு மூச்சை பற்றி எப்படி ஞாபகம் வரும்னா, என்ன மாதிரி நீங்கள் அன்ஃபிட்டாக இருந்தீங்கன்னா மாடிப்படி ஏறுனீங்கன்னா மூச்சு வாங்கும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஏறுனீங்கன்னா மூச்சு வாங்கும், ஒரு இடத்த உட்காந்து மூச்சை பிடிச்சிப்போம். இல்லாட்டா 10ல் 9 பேர் வந்து மூச்சு பயிற்சியை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. ஆனால் மூச்சுங்கிறது பிராணங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அந்த பிராணங்கிறது தான் பேசிக்லி நீங்கள் அலைவாக டெட்டான்னு சொல்கிறது.
ஸோ இந்த மூச்சு பயிற்சிங்கிறது என்னென்னா, ஒரு இடத்துல உட்காருங்க, படுத்துக்கோங்க, எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளோ அந்த போஸ்டர் வச்சுக்கோங்க. படுத்துன்னு கூட நீங்கள் பண்ணலாம். படுத்துக்கிட்டு இல்லாட்டா உட்காந்து சேரில் உட்காந்து காலை கீழே வச்சு பூமியோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது எப்படி பண்ணுறீங்களோ, எந்த இடத்துலனா கனெக்ஷன் ஆகுதுங்கிறது உங்களுக்கு சென்ஸ் வந்துடும். ஸோ இதை வந்து பேசிக்லி அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டு மூச்சை வந்து தியானம் பண்ணுறது தான், கான்சன்ட்ரேட்டிங் ஆன் the breath. இந்த கான்சன்ட்ரேட்டிங் ஆன் the பிரெத்தில் வந்து ஈஸியஸ்ட் டெக்னிக் என்ன சொல்லுவாங்கன்னா, 4 மூச்சு இழுங்க, உள்ள 4 எண்ற வரைக்கும் இழுங்க, ஒரு 4 வரைக்கும் அதை ஹோல்டு பண்ணுங்க, விடுறச்ச ஜாஸ்தி நேரத்துக்கு விடுங்க, 4 4 8 அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 4 எண்ற வரைக்கும் உள்ளே இழுக்கிறது, 4 எடுக்கிற வரைக்கும் அதை பிடிச்சி வைக்கிறது, 8 எண்ற வரைக்கும் அதை விடுறது. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் எந்த இடத்துல டென்ஷனாக இருக்கிறதோ, ப்ரெஷராக இருக்கிறதோ, ஆன்சைட்டியில் இருக்கிறது, இது டப்புன்னு குறைஞ்சிரும். இது நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறச்சையும் இதை வந்து நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு 15-20 டைம்ஸ் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல், ப்ரெஷர் லெவல் குறையும். இந்த குறையறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூல். இதை நீங்கள் மாஸ்டர் பண்ணணுங்கிறது என்னோடய ரிக்வெஸ்ட்டு. ஸோ எனிதிங் இது மாதிரி நடக்கிறச்ச நம்ம வந்து ஒரு பெட்டர் ஃப்ரேம் ஆஃப் மைண்டில் இருப்போம் லைஃப்பை ஹேண்டில் பண்ணுறதுக்கு. ஸோ ரொம்ப எக்ஸாமில் ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னா இதை பண்ணிட்டு பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக you will be fresh. அதனால் நீங்கள் வந்து நான் நாளைக்கு எக்ஸாம், இன்றைக்கி வரைக்கும் நான் படிக்கவே இல்லை, ராடோ ராவாக படித்து எக்ஸாம் எழுத போகிறேன், ஆனால் 4 வாட்டி மூச்சு வாங்கி இழுத்து இழுத்தேன், அதனால் பெட்டராக இருக்குமானா இருக்காது. ப்ராசஸை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். ப்ராசஸ் பண்ணப்புறம் கூட சம்டைம்ஸ் நம்மளுக்கு ஒரேடியாக ப்ரெஷர் பயங்கரமாக ஏறி என்ன பண்ணணும்னு தெரியாத அளவுக்கு ப்ரெஷர் வந்துடும். அது மாதிரி இருக்கிற ப்ரெஷரில் நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது இது யூஸ் ஆகும்னு சொல்கிறேன். இல்லாட்டா என்ன நடக்கும், அவுட்கம் தெரியாமல் இருக்கும். ரிசல்ட்லாம் நம்ம பண்ணியிருப்போம், ரிசல்ட்டு வரப்போகுது, பாஸாக ஃபெயிலாங்கிறது அடுத்த மேட்டரு. அந்த ரிசல்ட் வரத்துக்காக நம்ம டென்ஷனில் இருப்போம். அந்த டென்ஷனை, ஸ்ட்ரெஸ்ஸை, டென்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகும். இதில் வந்து பல டைப்ஸ் ஆஃப் மெடிடேஷன் இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கன்னா உங்களுக்கு பல டைப்ஸ் வெளில வந்துடும். இதில் உங்களுக்கு எது யூஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் டெஃபினட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது you can use it. But இதில் என்னென்னா, do it daily.
ஒரு நிமிஷத்தில் ஆரம்பித்து மெதுவாக அது 10 நிமிஷத்துக்கு போகணும். பட் இது வந்து ஒரு ஹேபிட்டாக ஆகணும். இதை ஹேபிட்டாக பண்ணிங்கன்னா லைஃப் டெஃபினட்டாக பெட்டராக இருக்கும். இதுலேயே வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா, that is பாடியில் ஒரு இடத்த மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதுலேருந்து வந்து உங்களுக்கு ஃபோக்கஸுங்கிறதும் கற்றுக்கிறது. இது முடிஞ்ச அப்புறம் நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு கல்லோ ஒரு பாலோ ஒரு சின்ன ஆப்ஜெக்டை 10 செகண்ட் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பி 10 செகண்ட் அதை ஃபோக்கஸ் பண்ணி திரும்பி ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி இது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் எதில் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ லைஃப்பில் அந்த ஃபோக்கஸ் உங்களுக்கு டெஃபினட்டாக பெட்டராக இருக்கும். அதனால் இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். இதை நீங்கள் பண்ணணும்னு கற்றுக்கிறேன். ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 10 செகண்டுங்கிறது 30 செகண்டு 60 செகண்டுன்னு நீங்கள் ஏற்றலாம். அடுத்தது இது மாதிரி நீங்கள் பண்ணுறச்ச உங்களுக்கு பல சிந்தனைகள் வரும், பல தாட்ஸ் வரும். ரமணர் மாதிரி ஒருத்தர் 2 பேர் வந்து தாட்ஸே இல்லாமல் மேனேஜ் பண்ணுவாங்களா இருக்கும். முக்கால்வாசி பேரால் தாட்ஸ் இல்லாமல் மேனேஜ் பண்ண முடியாது. பல விஷயங்கள் வரும், வேண்டாத விஷயங்கள் வரும், பாஸ்டில் நடந்த இன்சிடெண்ட் வரும், ஃப்யூச்சரில் இது மாதிரி நடந்துட்டுனா நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறது வரும். அதெல்லாம் நீங்கள் விட தெரியணும். உடனே ஆமாம் இதுதான் நோட் பண்ணிக்கோங்க, இந்த தாட்டு வந்தது அப்படின்னு நீங்களே நோட் பண்ணிவிட்டு அந்த தாட்டை விட்டுருங்க. அப்படி பண்ண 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 நீங்கள் அந்த தாட்டுக்கும் உங்களுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. Once you start creating that distance, you will learn how to let go. So you have to note it. அதே மாதிரி இந்த தாட் வந்தது, ஆமாம் வாஸ்தவம் இந்த தாட் வந்தது அப்படின்ட்டு அதை வந்து இந்த தாட்டை let go பண்ணிடணும். இதுதான் பெரிய ஸ்கில். இதை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் லைஃப்பில் கோபம், தாபம், ஃபஸ்ட்ரேஷன், மற்றவங்க மேலே இருக்கிற கடுப்பு எல்லாமே கம்மியாயிடும். ஓவர் நைட்டு மாறாது. 6 months to 1 year இதை கண்டினியூஸாக பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் டெஃபினட்டாக பெட்டர் ஆகும். உங்களால் பெட்டராக கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். இப்போ புஸ்தகமே படிக்க முடியலன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, பல பேர் என்கிட்ட சொல்கிறாங்க புஸ்தகமே என்னால் படிக்க முடியலங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு புஸ்தகம் படிக்க முடியும். நைட்டில் தூக்கம் வரலங்கிறவங்களுக்கு தூக்கம் வரும், மைண்டு காமாகும். எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை வரும். உங்களால் க்ரீஃபை டீல் பண்ண முடியும். உங்களோட பக்கத்தில் கூட க்ளோஸாக இருக்கிறவங்க யாராவது இறந்துட்டாங்கன்னா அந்த டீல் பண்ண முடியும். லைஃப்பில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் it will help you cope up with it. உடனே இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், மாய மந்திரம் இருக்குது, இது கம்ப்ளீட்டாக சால்வ் ஆகிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது சால்வ் ஆகாது. இந்த மூச்சு பயிற்சிங்கிறது உங்களோட மைண்டோட ஆக்டிவிட்டி லெவலை டபால்னு குறையும்.
ஒன்ஸ் குறைஞ்சிருச்சுன்னா வேண்டாத தாட்ஸு உங்களை பர்ஃபார்ம் பண்ணுறதுலேருந்து தடுக்காது. அப்படி இது செல்ஃப் க்ரோத்தை பயங்கரமாக இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ செல்ஃப் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இருக்கிறதுலையே பெரிய டூல் வந்து இந்த மெடிடேஷன். இதில் தெரிஞ்சதுக்கு எந்த மந்திரமும் வேண்டாம், எந்த தந்திரமும் வேண்டாம். அதெல்லாம் மெடிடேஷன்ஸும் இருக்குது. பட் உங்களுக்கு எது வேணுமோ அதை பண்ணிக்கோங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மூச்சை 4 எண்ற வரைக்கும் இழுங்க, அதே 4 பிடிக்கிற வரைக்கும் வச்சு வைங்க, 8 சொல்கிற வரைக்கும் அதை கவுண்ட் பண்ணுங்கள். 1 to 4, 1 to 4, 1 to 8. Inhale, hold, exhale. இழுங்க, hold பண்ணுங்கள், வெளியில் மூச்சை விடுங்க. இதை பண்ணிங்கனாலே உங்கள் லைஃப் பெட்டராக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸையும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.